அனைவருக்கும் வணக்கம். கையில் குழந்தையோட அடியில் ஒருத்தவனை மிதித்த மாதிரி ஆக்ரோஷமாக கோபரூபமாக காட்சி தரக்கூடிய இந்த pechiamman யார்? இவங்க அவதார காரணம் என்ன? இன்றைக்கும் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை காக்கும் தெய்வமாகவும் பிறந்த குழந்தைக்கு காவல் தெய்வமாகவும் காளியோட அவதாரமாக கருதப்படக்கூடிய இந்த pechiamman வழிபாடு எங்கே ஆரம்பிச்சுது, இவங்க அவதார காரணம் என்ன அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. pechiamman வழிபாடு தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லாமல் கேரளா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பல நாடுகளில் இவங்களோட வழிபாடு இருக்குது. இதை இன்றைக்கும் நம்மளால் பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு விதமான கதைகள் pechiamman சம்பந்தமாக சொல்லப்படுது. தமிழ்நாட்டோட தென்கோடி பகுதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற இடங்களில் சுடலை மாடசாமியோட தாய் தான் இந்த pechiamman அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாடசாமி, கருப்பசாமி, இருளப்பசாமி போன்ற அனைத்து தெய்வங்களுக்கும் தாயானவள் தான் இந்த pechiamman அப்படின்னு சொல்கிற வழக்கம் இருக்குது. இன்னும் சில இடங்களில் இந்த pechiamman சுடலை மாடசாமியோட அக்கா, அதாவது அக்காவாக இருந்து வளர்ப்பு தாயாக அவங்க தான் வளர்த்தாங்க. அதனால் சுடலை மாடசாமியும் பேச்சியம்மனும் சகோதர சகோதரி அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு சில இடங்களில் பார்வதி தேவியோட அவதாரம் தான் காளியோட கோர ரூபமான இந்த pechiamman அப்படின்னு சொல்கிற வழக்கமும் இருக்குது. கேரளா பகுதியில் சுவாமி ஐயப்பன் காட்டில் இருக்கும்போது அவருக்கு காவல் தெய்வமாக பாலசாஸ்தாவை காவல் புரிஞ்சது இந்த pechiamman. அதனால் இவங்களை வனப்பேச்சி அப்படின்னும் கேரள பகுதிகளில் சொல்கிற வழக்கம் இருக்குது. விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற இடங்களில் கருப்பசாமி கூட பிறந்த பாசமான தங்கை தான் இந்த பேச்சியம்மை அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பசாமி பெருமாளோட அம்சமாக இருக்கிறதால pechiamman பார்வதி அம்சமாக வழிபடப்பட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்கிற வழக்கம் இருக்குது. தஞ்சாவூர், கரூர், புதுச்சேரி போன்ற பல இடங்களில் pechiamman வல்லாளன் அப்படின்ற கொடுமை மிகுந்த அரசனை வதம் செய்கிறதுக்காக மருத்துவச்சியாக அவங்க எடுத்த வடிவம் தான் பெரியாச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கெல்லாம் பெரியாச்சியாக pechiamman காணப்படுறாங்களோ அந்த எல்லா இடங்கள்லையுமே காவல் தெய்வமாக மதுரை வீரன் இருக்கார்.
பேச்சுக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியோட அகோர வடிவம் தான் இந்த pechiamman அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. பேய்களையும் தீய சக்திகளையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மை இருக்கிறதால பேச்சி அம்மன் தான் திருந்து பேச்சி அம்மன் ஆச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும்போது அப்போது வளர்ந்து நின்ற அந்த பிரம்ம பீடத்தில் பிரம்பு எடுத்து அடிக்கும்போது pechiamman பிறந்தாங்க அப்படின்னு ஒரு சில இடங்களில் கூறப்படுது. இப்படியாக பேச்சி அம்மனை பற்றி பல்வேறு பகுதிகளில் பல்வேறு விதமான கதைகளும் நம்பிக்கைகளும் இருந்தாலுமே pechiamman பிரதானமாக கர்ப்பிணி பெண்களையும் குழந்தைகளுக்கும் காவல் தெய்வமாக இருந்து நம்மளை காத்து ரட்சித்துட்டு வராங்க. பேச்சி அம்மனா பக்தர்களுக்கு காட்சி தந்துட்டு இருந்தவங்க பெரியாச்சியா எதுக்கு அவதாரம் எடுத்தாங்க அப்படின்ற கதையை விரிவாக பார்க்க போகிறோம். பார்க்கலாமாங்க? முன்னாடியே பார்த்த மாதிரி வல்லாளன் அப்படின்ற கொடுமை மிகுந்த அரசரை வதம் செய்கிறதுக்காக தான் இவங்களோட அவதாரம் நடந்தது. இந்த வல்லாளன் அப்படின்ற அரசர் யார், இவர் எங்கே ஆட்சி செஞ்சுட்டு வந்தார் அப்படின்றதுக்கு ரெண்டு விதமான கதைகள் சொல்லப்படுது. அதில் முதல் கதை எதுன்னு பார்த்தீங்கன்னா, சோழர்களோட ஆளுகைக்கு உட்பட்ட தொண்டை நாட்டோட ஒரு பகுதியில் சிற்றரசராக இருந்தவர் இந்த வல்லாளன் அப்படின்னு ஒரு சில இடங்களில் கூறப்படுது. மற்றொரு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய நாட்டை சேர்ந்த வல்லராஜா அப்படின்ற மன்னன் தான் இந்த வல்லாளன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இரு வேறுபட்ட விஷயங்கள் எப்படி இருந்தாலுமே கதை என்னமோ ஒன்று தாங்க. இந்த மன்னன் பேருக்கு மட்டும்தான் பார்க்க மனித வடிவத்தில் இருந்தாலும் மக்கள் கஷ்டப்படுறதையும் துன்பப்படுறதையும் பார்த்து சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு குரூர புக்தி கொண்ட மன்னனாக இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் தர்ம வழியில் வாழக்கூடிய மக்களை மிகுந்த துன்பத்திற்கு உட்பட்டிருக்கான். மந்திர யந்திர தந்திர சக்திகள் மூலமாக ராட்சசர்களையும் அசுரர்களையும் தன்னோட கையில் வச்சு இந்த பூலோகத்தையே ஆட்டி படைச்சிருக்கான். இவனோட கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போய்கிட்டே இருக்குது. இதை மக்களால் தாங்க முடியலை. எல்லாருமே தினமும் அந்த ஆதி சக்தியான மூல சொரூபிணியாக இருக்கக்கூடிய அந்த ஆதி பரமேஸ்வரியை வழிபாடு பட்டுட்டு வராங்க. இந்த தீய அரக்கன்கிட்டேருந்து இந்த மக்களை காப்பாற்றணும் அப்படின்னும் ரிஷிகளும் முனிவர்களுமே பிரார்த்தனை செய்கிறாங்க.
தாங்கிட்ட ராட்சசர்களும் அசுரர்களும் இருக்காங்க, தனக்கு மரணமே நேராது அப்படின்ற இருமாப்புல காட்டுக்கு வேட்டையாட செல்லும் போதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ரிஷிகளையும் முனிவர்களும் இந்த ஆழ்ந்த தவத்தை இருக்கிறத பார்த்து அவங்க தவத்தை கலைக்கும் மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருந்தான். தினமும் பொறுத்து போய்கிட்டு இருந்த முனிவர்கள் ஒரு நாள் மிகுந்த கோபம் அடைந்து, உனக்கு என்னைக்கு குழந்தை பிறக்குதோ அன்னைக்கு உன்னுடைய மரணம் நிகழும், உன் குழந்தை இந்த பூமியில பட்டதுமே உன்னுடைய அத்தனை அக்கிரமங்களுக்கும் முடிவு பிறக்கும் அப்படின்னு சாபம் கொடுக்குறாங்க. இந்த சாபம் அந்த வல்லாள ராஜாவுக்கு ஒன்றும் பெருசாக படலை. ஏன்னா மந்திர யந்திர சக்திகள் தாங்கிட்ட இருக்குது, ராட்சசர்களும் அசுரர்களும் தான் கையில் இருக்காங்க. இதன் காரணமாக எந்த அரசனாலையும் தன்னை ஜெயிக்க முடியல. யாருமே தான் கிட்ட வர முடியாத, நெருங்க முடியாத சக்திசாலியாக இருக்கிற என்ன இந்த முனிவர்கள் கொடுக்கக்கூடிய சாபம் பெருசாக என்ன செய்ய போகுது அப்படின்ற நினைப்பில் அவங்கள பார்த்து ஏளனமாக சிரிச்சுட்டு நாட்டுக்கு வந்துடுறான். ஆனால் நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அரண்மனையில் இருக்கும்போது அவனுக்கு ஏதோ ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலுமே அதை பெருசாக எடுத்துக்கலை. சில நாட்களுக்கு அப்புறமா மறந்தே போகுது. அதற்கப்புறமா தன்னுடைய மனைவி கர்ப்பவதி ஆகுறாங்க. இதனால் மிகுந்த சந்தோஷம் அடைகிற வல்லாள ராஜா தனக்கு அப்புறமா இந்த நாட்டை ஆட்சி செய்கிறதுக்கு ஒரு ராஜா கிடச்சிட்டாருன்னு அதை விழாவாக கொண்டாடுறாரு. மனைவியின் கர்ப்பகாலம் நெருங்க நெருங்க இனம் புரியாத பயம் ஒன்று மனசில் வருது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் முனிவர்கள் கொடுத்த சாபம் நினைவுக்கு வருது. உடனே வல்லாளன் மந்திர யந்திர தந்திர சக்திகளில் கை தேர்ந்த ஒருத்தனை அரண்மனைக்கு வர வச்சு அஞ்சனம் போட்டு பார்க்கும்போது அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த குழந்தை பிறந்ததுமே உங்களுக்கு மரணம் நிகழும், குறிப்பாக அந்த குழந்தையோட கால் பூமியில் படக்கூடாது, பட்டா அடுத்த வினாடியே உங்களுக்கு மரணம் அப்படின்னு அந்த அஞ்சனக்காரன் சொல்கிறான். இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச வல்லாளன் ஒரு நிமிஷம் சந்தோஷப்படுறான். ஏன்னா தான் எப்பேற்பட்ட சக்திசாலி, ராட்சசர்களும் யக்ஷர்களும் தான் கையில் இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும், அந்த குழந்தை பிறந்த உடனேயே அதை கொன்னுடலாம், அப்படி கொன்னுட்டோம்னா நமக்கு மரணமே கிடையாது, நீங்காத பெருவாழ்வு வாழலாம் அப்படின்ற எண்ணத்தில் வல்லாளன் இருக்கான். அந்த அஞ்சனக்காரன் இன்னொன்று சேர்த்து சொல்கிறான். என்னன்னா, அந்த குழந்தையையும் அந்த குழந்தையை யார் தொட்டு பிரசவம் பார்த்தாங்களோ அவங்களையும் சேர்த்து கொன்னுடணும், அப்படி கொன்னுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த கண்டமும் இல்லை அப்படின்னு.
எவள் ஆதிசக்தியும் எவள் மூலமாக இந்த உலகமே இயங்குதோ அவள் முன்னாடி நம்ம போடக்கூடிய திட்டங்கள்லாம் எப்படி பலிக்கும்? அதை தடுக்கணும்னு அவள் நினச்சிட்டா ஒரு வினாடி போதாதா? மந்திர யந்திர சக்தியோ ராட்சசர்களோ அசுரர்களோ அவள் முன்னாடி நிற்க முடியுமா? தன்னுடைய குழந்தைகளான அந்த ரிஷிகளும் முனிவர்களும் மக்களும் தினமும் வேதனைப்படுறதையும் அவங்க தன்னை காக்கும்படி பிரார்த்தனை செய்கிறதையும் அம்பாளுக்கு தெரியாதா என்ன? காளியின் வடிவமான சாட்சாத் காளி தேவியின் அம்சமாகவே periyachiamman அவதாரமாக கிழவி வடிவத்தில் மருத்துவச்சியாக அந்த பகுதியில் உலாவிட்டு வராங்க. தக்க நேரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. முதல் வேலையாக வல்லாளன் கிட்ட மந்திர யந்திர தந்திர சக்திகள் மூலமாக அடக்கி வச்சிருக்கக்கூடிய அசுரர்களையும் அரக்கர்களையும் போரிட்டு அவங்கள ஜெயிச்சு அடக்கி வைக்கிறாங்க. இது எதுவுமே வல்லாளனுக்கு தெரியலை. ஏன்னா எந்த நொடி வேணாலும் குழந்தை பிறக்கலாம், அந்த குழந்தையால் நமக்கு மரணம் ஏற்படும், உடனே அந்த குழந்தையை அழிக்கணும் அப்படின்ற எண்ணமும் பதட்டமுமே இருந்ததால் இது எதுவுமே வல்லாளனால் கவனிக்க முடியலை. ஒரு நாள் நள்ளிரவு நேரத்தில் ராணிக்கு பிரசவ வலி ஏற்படுது. அப்போது அரண்மனையில் இருந்த மருத்துவச்சியை காணோம். உடனே வெளியில் மருத்துவச்சிக்கு ஏற்பாடு செய்ய ஆட்களை அனுப்புனான். தானும் போய் தேடுறான். அப்போ தான் கிழவி வடிவத்தில் பெரியாச்சி அம்மனை பார்க்குறான். உடனே அந்த மருத்துவச்சிக்கிட்ட வந்து உதவி கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் ஒரு நிபந்தனையும் வைக்கிறான். தன்னுடைய மனைவிக்கு பிரசவம் பார்க்கும்போது பிறக்கிற குழந்தை பூமியை தொடாமல் பிரசவம் பார்க்கணும். அப்படி நீ பிரசவம் பார்த்துட்டா நீ நினச்சி கூட பார்க்க முடியாத பொண்ணும் பொருளும் செல்வமும் உனக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறான். அதற்கு அந்த மருத்துவச்சியும் ஒத்துக்கிறாங்க. விதி வழி எதுங்க, யாரை விட்டது? அந்த கிழவி வடிவத்தில் இருக்கக்கூடிய அம்மன் தான் தன்னை கொல்ல போகிறாங்கன்னு தெரியாமையே அவங்கக்கிட்டேயே வந்து உதவியும் கேட்குறான் அவன். குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்த அடுத்த நொடியே மன்னன் தான் இடுப்பில் சொருகியிருந்த வாளை எடுத்து குழந்தையையும் மருத்துவச்சியும் கொல்றதுக்கு வேகமாக வரான். இதை பார்த்து மருத்துவச்சிக்கு கோபம் வருது. இதை பார்த்த மன்னன் ஏளனமாக இந்த வயசான மருத்துவச்சியால் தன்னை என்ன செஞ்சிட முடியும் அப்படின்ற இருமாப்போட ஏளனமாக அவங்கள வெட்டுறதுக்காக வரான். அவ்வளவுதாங்க, பெரியாச்சி கோபம் அடைஞ்சி தன்னுடைய சுய ரூபத்துக்கு வராங்க. நான்கு கைகளோட கோரமான உருவத்தோட பயங்கர கண்களோட தன்னுடைய சுய ரூபத்தை காட்டி அங்கே அமர்ந்திருந்தாங்க. ஒரு கையில் குழந்தைய உயர்த்தி பிடிச்சி இன்னொரு கையில் மன்னனோட மனைவியை தூக்கி தன் தொடை மீது வச்சு அவங்க வயிற்றை கிழிச்சு அவங்க உள்ளே இருக்கிற பாகங்களெல்லாம் துண்டு துண்டாக்கி குடலை உருவி மாலையாக போடுறாங்க. இதற்கிடையிலேயே உருவிய வாளோட வந்த மன்னனையும் தன் காலடியில் தள்ளி அழுத்தி கொல்றாங்க.
இப்படி கொடுங்கோல் ஆட்சி செஞ்ச அந்த மன்னனை வதம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா மக்கள் அனைவரும் அவங்கள வணங்கி கை கூப்பி பிரார்த்தனை பண்ணுறாங்க. இந்த கோபம் தணிஞ்சு எங்களுக்கு சாந்த சொரூபமாக காட்சி தரணும் அப்படின்னு மக்கள் வேண்டி கேட்குறதால அம்மன் கோபம் குறைஞ்சி காட்சி தராங்க. அப்போ மக்கள், அம்மா நீங்கள் யார், உங்களை எப்படி வழிபடணும் அப்படின்ற முறையை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு வேண்டி கேட்குறதால அம்பாள் என்ன சொல்கிறாங்கன்னா, நானே காளியோட அவதாரம்னு, இனிமே நீங்கள் என்ன முறைப்படி வணங்கி வந்தீங்கன்னா இந்த ஊரை காத்து நிற்கிறது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்களுக்கு துணையாகவும் குழந்தை நல்லபடியாக பிறக்கவும் பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்னு உறுதி தராங்க. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் pechiamman வழிபாடு தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. பிள்ளை பேர் கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும் கர்ப்பிணி பெண்களுக்கு உகந்த தெய்வமாகவும் பிறந்த குழந்தையை பாதுகாக்கும் தெய்வமாகவும் pechiamman வழிபட்டுட்டு வராங்க. அவளை பார்க்கறதுக்கு காளி தேவி போல பயங்கரமாக இருந்தாலும் தன்னை மனதார வேண்டி கும்பிடுறவங்களுக்கு பிள்ளை மனம் கொண்டு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து காக்கும் தெய்வமாக pechiamman இருக்காங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயனார் பந்தி, கருப்பசாமி பந்தி, குருநாதன் பந்தின்னு இப்படி அனைத்து தெய்வங்களுக்கும் இருக்கக்கூடிய இருபத்தி ஓரு பந்திகளிலுமே இருக்கக்கூடிய ஒரே பெண் தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா pechiamman மட்டும்தான். இவங்களை மயான காளி, அங்காளம்மன் போன்று பேச்சியம்மனும் மயானத்திலிருந்து வழிபடக்கூடிய ஒரு பெண் தெய்வமாகவும் இருக்காங்க. மாடசாமி மற்றும் கருப்பசாமி கூட pechiamman இருக்கும்போது பெரும்பாலும் இவங்களுடைய சிலை அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கை, தலையில் அக்னி கிரீடம், விரிந்த சடை, கோரைப்பல் அப்படின்னு நீட்டிய நாக்கோட காட்சி தருவாங்க. கையில் திரிசூலம், கபாலம் அல்லது குழந்தையை ஏந்தியவாறு நின்ற கோலத்தில் இவங்க காட்சி அளிப்பாங்க. பேச்சியம்மனுக்கு அமர்ந்த நிலையிலையும் சிலை அமைப்பு உண்டு. அமர்ந்த நிலையில சாந்தமாக சிரித்த முகத்தோட காட்சி அளிப்பாங்க. மடியில குழந்தைய வச்சுக்கிட்டு இரண்டு முதல் எட்டு கரங்களோட இவங்களோட சிலை அமைப்பு இருக்கும். பெரியாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய pechiamman இருக்கக்கூடிய இடங்கள்ல எட்டு கரங்களோட மடியில வல்லாளனோட மனைவியை வயித்தை கிழிக்கிற மாதிரியும் அவங்க குடலை மாலையாக போட்டபடியும் கையில் வல்லாளன் குழந்தையை ஏந்தியவாறு காலில் வல்லாளன் மன்னனை வதம் செய்கிற மாதிரி காட்சி இருக்கும். பேச்சியம்மனோட மற்றும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பசாமி மாடசாமி போலவே பேச்சியம்மனும் பல பெயர்களில் பல வடிவங்களில் காட்சி தராங்க. ஆனால் நீங்கள் கருப்பசாமி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சங்கிலி கருப்பு, சேனை கருப்பு, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு போன்றவங்கெல்லாம் வெவ்வேறானவங்க.
மாடசாமி அப்படின்னு எடுத்தீங்கன்னா சுடலை மாடசாமி, தளவாய் நல்ல மாடசாமி, புல மாடசாமி போன்றவங்களாம் வெவ்வேறான தெய்வங்க. இவங்க தனித்தனியாக ஐயனார் கோவில்களில் காட்சி தருவாங்க. ஆனால் pechiamman அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பல பெயர்களில் பல வடிவங்களில் இருந்தாலுமே எல்லாமே ஒரே பேச்சு தான். pechiamman இடத்திற்கு ஏற்றாற் போல் பல திருநாமங்களில் காட்சி தராங்க. இடத்திற்கு ஏற்றாற் போல் அவங்களுடைய தோற்றமும் உருவமும் மாறுபடும். அதே போல் அவங்க இருக்கிற இடத்திற்கு ஏற்றாற் போல் அவங்க அமர்ந்த கோலத்துலேயும் காட்சி கொடுப்பாங்க, நின்ற கோலத்துலேயும் காட்சி கொடுப்பாங்க. பேச்சியம்மனுக்கு பல்வேறு பெயர்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதில் ஒரு சில பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வனப்பேச்சி, காட்டு பேச்சி, மயான பேச்சி, முத்து பேச்சி, மாய பேச்சி, வீர பேச்சி, மருதாணி பேச்சி, மஞ்சனை பேச்சி, நெட்ட பேச்சி, கட்டை பேச்சி, பள்ள பேச்சி, பிலாவடி பேச்சி, கல் பேச்சி, குங்கும பேச்சி, மலை பேச்சி, மசான பேச்சி, சுடலை பேச்சி, பாதாள பேச்சி, உக்ர பேச்சு, ருத்ர பேச்சு, அகோர பேச்சு, குழி பேச்சு, பேச்சாயி, பெரியாச்சி இப்படின்னு பல பேர்கள் அவங்களுக்கு இருக்குது. வன pechiamman அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டில் உள்ள இடங்களில் பிடிமண் எடுத்து வேறு இடத்துல பூஜை செய்யும்போது காட்டு பேச்சு, அதாவது வனப்பேச்சி அம்மனோட தன்மை தான் வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடங்களில் இவங்கள வனப்பேச்சு, முத்து பேச்சு, சுடலை பேச்சு, மஞ்சனை பேச்சு அப்படின்ற பெயர்களில் இவங்க நிலையம் வாங்கி காட்சி தராங்க. வன pechiamman அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க மிகவும் கோரமாக பயமுறுத்தக்கூடிய தோற்றத்தில் இருக்காங்க. இவங்க ரொம்ப துடிப்பான வன தேவதையாக காட்சி தராங்க. இவங்களுக்கு பல விதமான பலிகளும் உண்டு. வன பேச்சியம்மனுக்கு மூன்று விதமான பலிகள் உண்டு. முதல்ல கிடா வெட்டுதல், ரெண்டாவது முட்டை கோழி. சில இடங்களில் ஆரம்ப காலத்தில் முட்டை கோழி கூடவே வயிற்றுல கரு உள்ள ஆட்டையும் பலி கொடுத்ததா சொல்லப்படுது. இந்த நடைமுறை இப்போ எங்கேயுமே காணப்படலை. மூன்றாவதாக பன்றி. பெரும்பாலான இடங்களில் வனப்பேச்சி அம்மனுக்கு கிடா மற்றும் முட்டைக்கோழி பலியிடுதல் தான் இன்றைக்கி வழக்கத்தில் இருக்குது. சில அரிதான இடங்களில் மட்டுமே பெண் பன்றியை பலியிட்டு பூஜை செய்யும் வழக்கம் இன்னைக்கு காணப்படுது. பேச்சியம்மனுக்கு மலை போல் படைப்பு வைப்பாங்க. இதில் சைவம் அசைவம்னு ரெண்டு படைப்புமே இருக்கும். சைவ படைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், தினை மாவு, கருப்பட்டி பணியாரம், இளநீர், தேங்காய், சர்க்கரை பொங்கல், பல வகைன்னு இப்படி பலவிதமான படைப்பு அதில் இருக்கும். இன்னும் சில இடங்களில் பேச்சியம்மனுக்கு சைவ படைப்பு மட்டுமே வச்சு பூஜை செய்கிற வழக்கமும் இருக்குது.
அசைவ படைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவாடு, கெடா, மீன், முட்டை, கோழி, சேவல்னு இப்படி ஏராளமாக இருக்குது. சில இடங்களில் படையலை பனை ஓலையில் படைக்கிற வழக்கமும் காணப்படுது. பேச்சியம்மனுக்கு சாம படைப்பும் உண்டு. ஐயனார் கோவிலில் திருவிழா காலங்களில் நடத்தப்படும் சாம பூஜையில் பேச்சு படைப்பு பூஜை அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். பேச்சியம்மனுக்கு சாம படைப்பு பூஜையில் கெடாவோட தலை மற்றும் கெடாவோட வலது முன்னுக்காலை வெட்டி பூஜை செய்கிற வழக்கம் இருக்குது. pechiamman மயானத்தில் சுடலை மாட சாமி கூட குடிக்கொண்டு காட்சி தரவா. மயான kali தான் pechiamman அப்படின்னு சொல்லுவாங்க. காளியும் பேச்சியும் அக்கா தங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. காளியை போல பேச்சியும் பல கைகளோட பயங்கரமாக இருக்கும் பெண் தெய்வம். அதனால் kali அம்மனை போலவே பேச்சி அம்மனுக்கு சிலை வடித்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கமும் சில இடங்களில் காணப்படுது. பேச்சி அம்மனோட தங்கை தான் ராக்காயி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. pechiamman சில இடங்களில் தனது தங்கையான ராக்காயி அம்மனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கோவிலில் இவங்களுக்குன்னு படைப்பும் ஏற்றுக்கொள்கிறாங்க. சில இடங்களில் பேச்சி அம்மனோட உருவமைப்பை ராக்காயி அம்மனுக்கு கொடுத்து பேச்சி அம்மனை சாந்தமாக வழிபாடு செய்கிற பழக்கமும் சில இடங்களில் காணப்படுது. குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய முதன்மையான பெண் தெய்வமாக pechiamman இன்றைக்கும் வழிபடப்பட்டுட்டு வராங்க. குழந்தை இல்லாத தம்பதியினர் pechiamman சன்னதியில் மரத்தொட்டில், மணி, கண்ணாடி வளையல் போன்றவற்றை வாங்கி கட்டுறாங்க. அதில் குழந்தை பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, சீலை பிள்ளை போன்ற பொருட்களை வாங்கி வைக்கிற பழக்கம் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்குது. இது நம்மளுடைய தொன்று தொட்டு பழங்கால ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. இப்படி வழிபாடு செய்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதையும் நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. pechiamman குழந்தை வரம் கொடுக்கும் தெய்வம் மட்டும் இல்லைங்க, அப்படி உருவான குழந்தைய கர்ப்பத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக பிறக்கிறதுக்கும் காவல் தெய்வமாக அவங்க தான் இருக்கிறாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவ வலி வரும்போது சுகப்பிரசவமாக தாயும் சேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக பேச்சியம்மனுக்கு ஈத்து காணிக்கை முடிஞ்சு வைக்கிற பழக்கம் இன்றைக்கும் இருக்குது. அப்படி குழந்தை பிறந்தவுடனே குலதெய்வ கோவிலில் மொட்டை போடும்போது pechiamman சன்னதியில் தான் குழந்தைய போட்டு சாமி கும்பிடுற பழக்கம் இன்றைக்கும் பெரும்பாலான இடங்களில் இருக்குது. பேச்சி அம்மனோட பூஜை முறைகள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மஞ்சள், குங்குமம், மஞ்சனை, திருமஞ்சனம் பொடி, கண்ணாடி வளையல், கண்ணாடி, காதோலை கருகமணி, மஞ்சள் கயிறு, பச்சை பட்டு, குழந்தை பொம்மை, கிளுகிளுப்பை, பிரம்பு, சாட்டை, வேப்பிலை, கத்தி, வாள் போன்ற பொருட்கள் அவங்களுக்கு மிகவும் பிடிக்கும். இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து வச்சு அவங்களுக்கு பிரசாதமாக சர்க்கரை பொங்கல், தேங்காய், வாழைப்பழம், இளநீர், எலுமிச்சை பழமும் வச்சு அவங்கள வாசனை நிறைந்த மல்லிகை, ரோஜா, செவ்வரளியால் அர்ச்சனை பண்ணிட்டு தினமும் அவங்களுக்கு சாம்பிராணி போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா அவங்களோட அருள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நம்மளை காத்து ரட்சிப்பாங்க. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் பேச்சியம்மனை நார் பெட்டி அப்படி இல்லைன்னா ஓலை பெட்டியில் வச்சு வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்குது. இந்த பெட்டிக்குள்ளே பேச்சியம்மனுக்குன்னு சில பொருட்களை வைப்பாங்க. அது என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, கட்டம் போட்ட நூல் சேலை, சூலாயுதம், கத்தி, வாள், மஞ்சள், குங்குமம், மஞ்சனை, திருமஞ்சன பொடி, விபூதி, கண்ணாடி வளையல், சாட்டை, காதோலை கருகமணி, வெள்ளியால் செய்யப்பட்ட தண்டை, வெள்ளி சிலம்பு, சலங்கை, நகைகள், ஆபரணங்கள், வெள்ளி கை காப்பு, தங்க திருமாங்கல்யம், வெள்ளி கொலுசு, மல்லிகை, ரோஜாப்பூ, இதோட அம்மனோட ஒரு சின்ன வெண்கல சிலையையும் இந்த இளநார் பெட்டி அப்படி இல்லைன்னா ஓலை பெட்டிக்குள்ளே வச்சு வழிபாடு செய்வாங்க. இன்னும் சில இடங்களில் இதே வழிமுறையில் பேச்சியம்மனுக்கு தேவையான பொருட்களை மர பெட்டியில் வச்சு வழிபாடு செய்கிற பழக்கமும் இருக்குது. இதனால் பேச்சியம்மனுக்கு வலசை பெட்டிக்காரி அப்படின்ற பெயரும் இருக்குது. சாமி ஆடுங்க அருள் வரும்போது இந்த நார்பெட்டியை தலையில் தூக்கி சாமி ஆடுற பழக்கம் இன்றைக்கும் பல கிராமங்களில் வழக்கமாக இருக்குது. இப்படியா பேச்சியம்மனை வீட்டு தெய்வமாக வீட்டிலேயே வச்சு வழிபாடு செய்யக்கூடிய முறை தான் இது. இது இன்னமும் பல இடங்கள்லையும் கிராமங்கள்லையும் பழக்கத்தில் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். பேச்சியம்மனுக்குன்னு பல கிராமங்களில் முளைப்பாரி போடுற வழக்கமும் கரகம் மற்றும் கும்பக்கூடம் எடுக்கிற வழக்கமும் நம்மளால் பார்க்க முடியும். சில இடங்களில் பேச்சியம்மனுக்குன்னே பூக்குழியும் போடுறாங்க. ஆண் தெய்வங்களுக்கு நிகராக ஊரை காத்து நிற்கிற காவல்காரியாக pechiamman இருக்கிறதால பல இடங்களில் பேச்சியம்மனோட அருள் ஆண்களுக்கு வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். வட தமிழகத்தில் பெரும்பாலான கோவில்களில் கருப்பசாமி அல்லது தனது தங்கை ராக்காயின்னு சொல்லப்படக்கூடிய அம்மன் கூட pechiamman காட்சி தராங்க. தென் தமிழகத்தில் பெரும்பாலான கோவில்களில் சுடலை மாடசாமி அல்லது தனது தங்கை பிரம்மசக்தி அம்மன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட சேர்ந்து காட்சி தராங்க. பல ஐயனார் கோவில்களில் pechiamman தனி சன்னதியில் காட்சி தராங்க.
மாடசாமியில் தளவாய் நல்ல மாடசாமி அல்லது சுடலை மாடசாமி எப்படி முதன்மையாக சொல்லுவாங்களோ அதே போல் கருப்பசாமியில் சங்கிலி கருப்பு அப்படி இல்லைன்னா பதினெட்டாம் படி கருப்பு தான் முதன்மையாக கூறுவாங்களோ அதே போல் pechiamman பல பெயர்களில் பல வடிவங்களில் பல இடங்களில் காட்சி கொடுத்தாலும் வன pechiamman தான் முதன்மைப்படுத்தி முதன்மையான தெய்வமாக கூறுற வழக்கம் இருக்குது. ஒரு சில அரிதான இடங்களில் மட்டுமே பேச்சியம்மனுக்குன்னு தனியான கோவில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். pechiamman அமர்ந்த நிலையில், நின்ற நிலையில், பீட நிலையில், மரப்பெட்டி அல்லது நார்பெட்டி, ஓலைப்பெட்டின்னு இப்படி பல்வேறு விதமாக பல்வேறு இடங்களில் அவங்களோட வழிபாடு தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளுடைய தொன்று தொட்டு நடைபெற்று வரும் ஒரு பழமையான வழிபாட்டு முறையோட அடையாளமாகவே pechiamman இருக்காங்க. வன pechiamman உக்கிரமான வடிவத்தை கொண்டவங்க அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஐயனாரோ அவரோட பரிவார தேவதைகளோ வன பேச்சியம்மனுக்கு நிகரான உக்கிரத்தை கொண்டவங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். பொதுவாக ஐயனார் சைவ பிரியர், அதனால் அவருக்கு உயிர் பலியிடுதல் அப்படின்றது கிடையாது. வன பேச்சியம்மனுக்கு முட்டை கோழி, ஆடு, பெண் பன்றி போன்றவற்றை பலியிடுற பழக்கம் இருக்குது. ஐயனாரோட தாய் தான் இந்த வனப்பேச்சி அம்மன் அப்படின்னு ஒரு சிலரும், இல்லை அவங்க ஐயனாரோட பாசமான தங்கை அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் ஐயனாரோட முதன்மையான காவல் தெய்வமாக வனப்பேச்சி அம்மன் இருக்காங்க. ஐயனுக்கு அப்புறமா அனைத்து பரிவார தேவதைகளும் வனப்பேச்சி அம்மன் சொல் கேட்குறவங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஐயனார் கோவிலில் ஐயன் உட்பட அனைத்து பரிவார தெய்வதைகளுக்கும் பிரியமானவங்களாக இந்த வனப்பேச்சி அம்மன் இருக்காங்க. அதனால தான் சொரிமுத்து ஐயனார், கற்குவேல் ஐயனார், அஞ்சுனை காத்த ஐயனார்னு பல பிரசித்தி பெற்ற ஐயனார் கோவிலில் வனப்பேச்சி அம்மனுக்குன்னு தனியாக சன்னதியே இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் காலம் காலமாக தொன்று தொட்டு மிகவும் பழமையாக வணங்கிக்கிட்டு வரக்கூடிய குல தெய்வங்கள் மற்றும் காவல் தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய கருப்பசாமி, இருளப்பசாமி, மாடசாமி, சுடலை மாடசாமி மற்றும் ஐயனார்னு அனைத்து தெய்வங்கள் கூடவும் இருக்கக்கூடிய ஒரே பெண் தெய்வமாக pechiamman இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கையான ராக்காயி, பிரம்ம சக்தி அம்மன் கூடவும் pechiamman காட்சி தராங்க. ஏதோ ஒரு வடிவத்தில், ஏதோ ஒரு பெயரில் அனைத்து குல தெய்வங்கள் கோவிலையும் காவல் தெய்வங்கள் கோவிலையும் பேச்சியம்மனுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் pechiamman இல்லாத குல தெய்வமோ காவல் தெய்வமோ இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏதோ ஒரு பெயர்லையும் வடிவத்திலையும் அவங்க காட்சி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்குமே பேச்சியம்மனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும்.